அடுத்ததாக இந்த திரு செந்தில்வேல் அவர்கள் மறுக்க முடியுமா நான் சொன்னதை அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. மறுப்பதற்கு திரு பாலு அவர்கள் வருகிறார், பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக.
ஸ்டாலின் அவர்கள் அங்கே அந்த அடக்குமுறையை சந்தித்த போது விஜய் அவர்கள் பிறந்த வயது 1.5 என்று சொல்கிறார். 26இல் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக போகிறாரா, உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக போகிறாரா? 1.5 வயது இருந்த விஜயனுடைய அந்த தினத்தில் உதயநிதி ஸ்டாலின் வயது என்ன என்று நீங்கள் சொல்லுங்கள். பிறக்கவே இல்லை. இது எதற்காக நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அருமை தோழர்களே. இன்றைக்கு அன்பு தம்பி நமது விஜய் அவர்களுடைய இயக்கத்திலிருந்து வந்தவர் சொன்னார், 15% வாக்குறுதிகளை மட்டுமே நிறைவேற்றியிருக்கிறார் என்று சொன்னார். இல்லை அன்பு சகோதரரே, இந்த ஆட்சி வந்ததற்கு பிறகு இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் என்ன, அதை அவர்கள் எத்தனை நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தான் நமது செந்தில்வேல் போன்ற ஊடகவியலாளர்களுக்கு புத்தகமாக வெளியிட்டவர்கள் நாங்கள். விடியல் அரசு என்று சொன்னது திராவிட முன்னேற்ற கழகம். விடியல் எங்கே என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். இதில் திமுக நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகள் என்று நாங்கள் பட்டியலிட்டிருக்கிறோம். 505 வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நிறைவேற்றியது வெறும் 66 வாக்குறுதிகள் மட்டுமே. அதனுடைய சதவீதம் வெறும் 13% மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றியிருக்கிறது. நான் ஆதாரத்தோடு சொல்கிறேன். இன்றைக்கு அவர் வருகிறார், இந்த மேடையிலே பேசுகிறார், உங்களுடைய கைத்தட்டுகளை பெறுகிறார்கள். ஆனால் இது காலத்தால் மறைந்து விடலாம். நாங்கள் ஆவணமாக வைத்திருக்கிறோம். விடியல் எங்கே என்ற ஆவணம் இன்றைக்கு செந்தில்வேல் அவர்களுக்கு தந்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமாக நான் பரிசளிக்கிறேன். எத்தனை நாள், எத்தனை வாரம் உங்களுக்கு வேண்டும் இதற்கு பதில் எழுத என்று இந்த ஆவணத்தை தயாரியுங்கள். நீங்களும் நானும் இதே தந்தி தொலைக்காட்சியில் திராவிட முன்னேற்ற கழகம் எதை சொன்னது எதை செய்யவில்லை என்ற வாதத்தை வைத்துக் கொள்ளுவோம். இதுதான் ஆரோக்கியமானது, நியாயமானது.